ஊரதில சாமி ஊரதில வந்து வர கொடுப்பவனே சாமி கொடுப்பவனே சாமி கொடுப்பவனே.
ஓடியா ஓடியா இடும்பா ஓடியா ஓடியா. பெருநடையா இடும்பா பெருநடையா உனக்கு பெருநடையா நீ ஒய்யாரம்மா நடந்து வாயா இடும்பா நடந்து வாயா கடம்பா நடந்து வாயா.
மண்ணை ஊரதில சாமி ஊரதில வந்து வர கொடுப்பவனே சாமி கொடுப்பவனே சாமி கொடுப்பவனே.
ஐயா இடும்பா எங்க இடும்பசாமி
மகாராஜங்க கிடும்ப சாமி
மின்னல் போல வர்றா இடும்பசாமி. ஓடியா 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 ஓடியா.
மகாராஜங்க கிடும்ப சாமி
அந்த முன் கொண்ட காரணையா இடும்பசாமி ஓடியாப்பா.
மகாராஜங்க கிடும்ப சாமி
அந்த முன் கோப காரணையா இடும்பசாமி ஓடியா ஓடியா.
மகாராஜங்க கிடும்ப சாமி
சந்தன பட்டக்காரா இடும்பசாமி ஓடியா ஓடியா ஓடியா.
மகாராஜங்க கிடும்ப சாமி
அந்த சங்கடங்கள் தீர்க்க வர்றா இடும்பசாமி.
மகாராஜங்க கிடும்ப சாமி
அந்த முன்வினைய முடுக்க வர்றா இடும்பசாமி ஓடியா ஓடியா.
மகாராஜங்க கிடும்ப சாமி
அந்த முச்சந்தியில் நடந்து வர்றா இடும்பசாமி.
மகாராஜங்க கிடும்ப சாமி
அந்த வீச்சருவா கையில இடும்பசாமி.
கிடும்ப சாமி
வித விதமா ஆட்டி வர்றா இடும்பசாமி.
விதவிதமா கிடும்ப சாமி
மீசையத்தான் முறுக்கி வர்றா இடும்பசாமி.
முறுக்கி வர கிடும்ப சாமி
முச்சந்தியில் நடந்து வர்றா இடும்பசாமி.
உச்சாந்தியில் நடந்து வர கிடும்ப சாமி
கையருவா எடுத்து வர்றா இடும்பசாமி.
கையில் எடுத்து வர கிடும்ப சாமி
காளி வேட்டா ஆட்டி வர்றா இடும்பசாமி.
காட்டி வர கிடும்ப சாமி
இடும்பசாரா எங்க இடும்பசாமி.
இடும்ப சாமி இடும்ப வராஜங்க இடும்ப சாமி.
ஐயா பெற்றால் பிராமணத்தை பெற்றால் பிராமணத்தை பேணிக்காகாரியன வந்த காரியடா.
அம்மா அம்மா அம்மா
வளத்தாண்டா பைரவி தாண்டா வளத்தாண்டா பைரவி தாண்டா புளியந்திறந்தாய் கருப்பையாணி வேறு கொண்ட இந்த கில்லாடு.
கருப்பா
இருந்தாய் மலையாணி இருந்தாய் மலையாளம் மாய கருப்பையாணி இருந்தாய் இந்த கில்லாடு.
வாயா வாயா கருப்பா வந்து வந்து
ஏ வண்டந்துறைய வண்டந்துறைய வணங்கா முடிய வெல்லப்பட்டு பூங்கருப்பு.
கருப்பா வாயா
என் கோட்டை கருப்பையா கோட்டை கருப்பையா மவுண்டி கருப்பையா மாடி கருப்பையா பந்தன கருப்பையா இச்சி கருப்பையா இச்சி கருப்பையா பதினெட்டாம் அடி சபரிமலை கருப்பையா.
வாயா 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 கருப்பா வாயா கருப்பா வாயா வாயா வாயா
அந்த சதுரகிரி மகா இங்க பிளாவடி மாளிகைப்பாறை வழக்காடி கருப்பண்ணசாமி.
வாயா வாயா சீக்கிரம் ஓடியா ஓடியா ஓடியா.
நீ வாரி வரிஞ்சு கட்டி வாரி வரிஞ்சு கட்டி கருப்பையா நீ பதினெட்டாம் படி சபரிமலை கருப்பையா வலது புறம் சுங்கலிட்டு
வாயா வாயா
ஓடி வாயா, ஓடி வா கருப்பா.
ஈட்டி இடையிலிட்டாய் ஈட்டி இடையிலிட்டாய் என்னுடைய சின்ன கருப்பையா இட வலது தோளிலிட்டாய்.
ஓடி வாயா, ஓடி வாயா.
அங்க கத்தி இடையிலிட்டாய் கத்தி இடையிலிட்டாய் என்னுடைய பெரிய கருப்பையா பதினெட்டாம் படி சபரிமலை கருப்பையா நீ கண்டாரி தோளிலிட்டாய்.
வாயா வாயா ஓடி வா ஓடி வா.
வாயா வாயா, ஓடி வா கருப்பா.
ஏன் கொடியரசு கொடியரசு குண்டி அரசு பட்டமுனி மகாமுனி மதுரையாளம் இந்த பதினெட்டாம் படி கருப்பையா.
கருப்பா வா வா வாயா ஓடியா ஓடியா.
வாயா வாயா வாயா, ஓடி வாயா.
சேதுபதி நாடு சேதுபதி நாடு சிவகங்கை நாடு என் நாடு பறக்காத நாற்பத்தெட்டாண்டு வயாம நாடு.
வாயா வாயா கருப்பா வா.
வாயா வாயா, ஓடி வாயா.
அங்கே சுழவு பறக்காது சுழவு பறக்காது கருப்பையா தொண்ணூத்தெட்டு மணிகண்ட நாடு.
ஓடியா ஓடியா ஓடியா.
இங்கே மலையா மலையழகா மலையா மலையழகா மாமரங்கள் உண்டு பண்ணி மாமரங்கள் உண்டு பண்ணி இந்த சிலையாக நிற்கிறாரே செல்லமன் கருப்பண்ண சாமி அந்த கருப்பண்ண சாமி.
ஆமா ஆமா ஓடியா ஓடியா ஓடியா.
ஓடி வா கருப்பா.
கருப்பா வாயா வாயா
இந்த செல்ல பிள்ளை குரல் கேட்டு இந்த செல்ல பிள்ளை குரல் கேட்டு நெல்லை திருப்பூரவிலே மக்கள் எல்லாம் காத்திருக்கு.
வாயா கருப்பா வா வா.
நீ வாக்கு சொல்ல வர வேணும் கருப்பையா.
ஓடியா ஓடியா
ஓட்ட கருப்பா, ஓடி வா கருப்பா.
இந்த பெத்த பிள்ளை குரல் கேட்டு பெத்த பிள்ளை குரல் கேட்டு நீ அருளாடி வர வேணும் என்னோட பதினெட்டாம் வழி செல்ல பிள்ளை காவக்கார கருப்பையா.
வாயா வாயா கருப்பா.
அப்படி அருவா பல பழக்குது கருப்பசாமி அதிர் வேட்டை முழங்குது. அருவா பல பழக்குது கருப்பசாமி ஐயா அருவா பல பழக்குது கருப்பசாமி அதிர் வேட்டை முழங்குது.
பல பழக்குது கருப்பசாமி அடி வேண்டிடி முழங்குது.
பார்க்க பயம் மறைக்குது கருப்பசாமி பக்கம் வந்தா உள்ள இருக்குது.
பழக்குது கருப்பசாமி அங்கே இடி முழங்குது.
ஐயா கணத்தை பிடிங்கருவா கம்மாள செஞ்சருவா கண்ணத்தை பிடிங்கருவா கம்மாள செஞ்சருவா அழகு பிடிங்கருவா அழகு பிடிங்கருவா ஆசாரி செஞ்சருவா அருவா அருவா பல பழக்குது
கருப்பசாமி அங்கே இடி முழங்குது.
கருப்பா அருவா பல பழக்குது.
அருவா பால பாலக்குது கருப்பசாமி அதிர் வேட்டை முழங்குது.
பதினெட்டு லடர்கள படியான சக்கர பதினெட்டு லடர்கள படியான சக்கர சந்தான கருப்பசாமி சந்தான பட்டப்பர.
பழக்குது கருப்பசாமி அங்கே இடி
அருவா
கருப்பசாமி
நெல்லை ஊருக்குள்ளே கொழுவிருக்கும் பெரிய கருப்பா. நெல்லை திருது ஊருக்குள்ளே கொழுவிருக்கும் பெரிய கருப்பா. ஆட்டி போற ஓட்டி போற அழகு கருப்பசாமி.
அருவா பல பலக்குது கருப்பசாமி
கருப்பா
அருவா பல பலக்குது கருப்பசாமி.
வெள்ள நல்ல குதிரையில வீச்சருவா கையிலங்கே.
ஓடி
வெள்ள நல்ல குதிரையில வீச்சருவா கையிலங்கே. வேட்டையாடி வராரல கோட்டை கருப்பசாமி.
அருவா பல முழங்குது கருப்பசாமி எங்க கலசமில்லுது.
கருப்பா
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமில்லுது.
மலையா மலையா அழகா மாமரந்த உண்டு பண்ணி. மலையா மலையா அழகா மாமரந்த உண்டு பண்ணி. சிலையாக நிற்கிறார தெய்வமான கருப்பசாமி.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமில்லுது.
கருப்பா
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமில்லுது.
கருத்தமுத்து என்ன போல வடிவழக கருப்பசாமி. கருத்தமுத்து என்ன போல வடிவழக கருப்பசாமி. செருப்பு கொண்டு தலையில் கட்டி தேடி வேட்டையாடி வர்றா.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமில்லுது.
அங்கே வீடு முழங்குது கருப்பசாமி தங்க கலசம்.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமில்லுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
சுவாமி
சரணமையப்பா
நம்ம சாஸ்தாவோ திருவேலி சாஸ்தாவோ ஓம் சுவாமியோ ஐயப்பா சுவாமி தோட்டாம்பரி சுவாமி சரணமையப்பா.
சரணமையப்பா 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 சரணமையப்பா.
தேவா சரணம் ஸ்ரீ சபரீச நாதா சரணம் ஸ்ரீ பூதநாத பம்பை வாசனையா சங்காரனையா. தேவா சரணம் ஸ்ரீ சபரீச நாதா சரணம் ஸ்ரீ பூதநாத பம்பை வாசனையா பாவசங்காரனையா. ஒன்றாம் திருப்படி கயகணமே, இரண்டாம் திருப்படி கயகணமே, மூன்றாம் திருப்படி, நான்காம் திருப்படி, ஐந்தாம் திருப்படி கயகணமே. தேவா சரணம் ஸ்ரீ சபரீச நாதா சரணம் ஸ்ரீ பூதநாத பம்பை வாசனையா பாவசங்காரையா. ஆறாம் திருப்படி கயகணமே, ஏழாம் திருப்படி கயகணமே, எட்டாம் திருப்படி, ஒன்பதாம் திருப்படி, பத்தாம் திருப்படி கயகணமே. தேவா சரணம் ஸ்ரீ சபரீச நாதா சரணம் ஸ்ரீ பூதநாத பம்பை வாசனையா பாவசங்காரனையா. பதினொன்றாம் திருப்படி கயகணமே, பனிரெண்டாம் திருப்படி கயகணமே, பதிமூன்றாம் திருப்படி, பதினான்காம் திருப்படி, பதினைந்தாம் திருப்படி கயகணமே. தேவா சரணம் ஸ்ரீ சபரீச நாதா சரணம் ஸ்ரீ பூதநாத பம்பை வாசனையா பாவசங்காரனையா. பதினாறாம் திருப்படி கயகணமே, பதினேழாம் திருப்படி கயகணமே, சத்தியம் திருப்படி, பன்னெண்டு திருப்படி, பதினெட்டாம் திருப்படி கயகணமே. தேவா சரணம் ஸ்ரீ சபரீச நாதா சரணம் ஸ்ரீ பூதநாத பம்பை வாசனையா பாவசங்காரனையா.
சுவாமி
சரணமையப்பா,
சுவாமி
சரணமையப்பா,
சுவாமி.
சரணமையப்பா, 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 சரணமையப்பா.
பகவானே, அச்சன்கோவில் அரசே, அரவிந்த ஐயாவே, கேட்டுப்பிள்ளை பாலகனே, குழந்தை வினயந்தனே, வில்லாளி வீரனே, மங்கள நமோ நமோ சபரிகிரிசாய நமோ நமோ பூர்ண
நமோ நமோ புஷ்கலை நாதாய நமோ நமோ அருள்தாராய் தேவமங்கள ஜோதி நமோ நமோ தூய சபரிகிரிசாய நமோ நமோ பூரண புஷ்கலை நமோ நமோ அருள்தாய் தீபமங்கள ஜோதி நமோ நமோ தூய சபரிகிரிசாய் நமோ நமோ பூரண நாதாய் நமோ நமோ அருள்தாய் சுவாமி சரணமையப்பா.
ஓம் சாமியே சனிவே பகவானே அச்சன்கோவில் அரசு ஆரியங்காவு ஐயாவே அன்னதான பிரபுவே வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே ராவணே குழந்தைமணி கண்டனே ஓம் பதினெட்டாம் பரியானே ஓம் கருப்பண்ண சாமியே ஓம் கருப்ப சாமியே ஓம் குருக்கும் குருவே ஓம் உங்கள் தெய்வமே ஓம் பந்தாராஜனே ஓம் பம்பையை பிறந்தவனே ஓம் குருசாமியே ஓம் குருசாமியே.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே ஐயப்ப சுவாமியே கணபதி பகவானே கோயில் அரசனே ஆரியங்காவு ஐயாவே பாலகனே மணிகண்டனே வீரனே தெய்வமே அப்பா தெய்வமே சுவாமியே சுவாமியே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
கனிமலை பகவானே, அச்சன்கோவில் அரசனே, ஆதிங்க ஐயனே, பாலனே, மணிகண்டனே, வீரனே, மணிகண்டனே, மணிகண்ட ஐயனே, குருவுக்கும் குருவே, எங்களுக்கும் சாமியே, படிக்கிறப்ப சுவாமியே, சுவாமியே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
ஓம் சுவாமியே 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 பகவானே குரு தெய்வமே பகவான் தம்பியே கோயில் அரசனே ஐயாவே பிள்ளை பாலனே மணி கண்டனே எருமேலி சாஸ்தாவே எங்கள் ஊரை தீர்ப்பவனே ஏழை பொங்காளனே நாடகத்தில் இருப்பவனே எடுத்த மணிகண்டா எருமேலியே எருமேலி சாஸ்தாவே திருக்கைகள் துள்ளியே அவரின் தோழனே கண்புலி வாகனே காலை கட்டியே அழுதா நதியே ஏற்றமே இறக்கமே
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
கரிமலை ஏற்றமே கரிமலை ஏற்றமே அண்ணன் மகனே தீர்ப்பவனே நதியே ஜோதியே உயிர்த்தவனே பாடகனே திசையே கணவனே ராஜன் மகனே கரிமலை ஏற்றமே ஏற்றமே கட்டி மேடே கட்டி குளியே கட்டி பீடமே முத்தியே ஞானமே மொழியே சுவாமியே சுவாமியே
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
ஐயப்பா தெய்வமே இருக்க வேண்டும் பகவானே.
சரணமையப்பா. சரணமையப்பா.
குருவே குருவுக்கும் குருவே, குருவத்தனை அளித்தவரே, குருவின் புரகித்தவரே, குருவை கரு புரிந்தவரே, தேவனின் பாலகனே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, கனிமொழி பகவானே, அச்சன்கோவில் அரசே, ஆயிரம் ஐயாவே, கோத்துவை பகவானே, குழந்தைமணி கண்டனே, இல்லாத வீரனே, வீரமணி கண்டனே, அன்னதான பிரபுவே, எங்கள் தெய்வமே, ஓம் கருப்பசாமியே, ஓம் கருப்பசாமியே, ஓம் பதினெட்டாம் படியானே, ஓம் நீர்மலை ஏற்றமே, ஓம் கரிமலை ஏற்றமே, ஓம் கரிமலை இறக்கமே, ஓம் மெய்யபிஷேக பிரியனே, ஓம் இருமணி பிரியனே, ஓம் விபூதி பிரியனே, ஓம் குருவுக்கும் குருவே, ஓம் குரு சாமியே, ஓம் மாரியபக்த மஞ்சமாதி வரலே, ஓம் குருவுக்கும் குரு சாமியே, ஓம் சாமியே,
சரணமையப்பா. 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 ஐயப்பா. ஐயப்பா. சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
கன்னிமலை பகவானே, அச்சன்கோவில் அரசே, ஆரியங்கார் ஐயாவே, கோத்துப்பிள்ளை பாலகனே, குழந்தைமணி கண்டனே, இல்லாத வீரனே, வீரமணி கண்டனே, குரு குருவே, எங்கள் குரு சாமியே, எங்கள் எண்ணவனே, ஏகாந்த மூர்த்தியே, அன்னதான பிரபுவே, பதினெட்டு படிகளே, கருப்ப சாமியே, கருத்த சாமியே, காந்தமல காந்தமல ஜோதியே, மஞ்சமல தேவியே, சரமுத்தி ஆதியே, கௌரி பீடமே, பெரியாராட்டமே, பெரியாராட்டமே, அதுதான் மேடே, அதுதான் இறக்கமே, ஹரிகர சுதனே, பந்தளத்து ராஜாவே, பந்தாள வேந்தனே, புலிப்பால் கொண்டானே, குழந்தை மணி கண்டனே, பம்பையில் பிறந்தவனே, பந்தளத்து ராஜாவே, ஓம் சாமியே, ஓம் சாமியே.
ஐயப்பா. ஐயப்பா. சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
சரி.